தையிட்டி திஸ்ஸவிகாரிக்காண்டி கையகப்படுத்தப்பட்ட காணி உரிமையாளர்களில் ஒருவன். க- கச்சேரியில் அரசாங்க அதிபர், தெல்லிப்பள பிரதேச செயலர் உட்பட காணியை இழந்தவர்கள், இழந்த குடும்பங்களினால் சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இந்த சந்திப்பில் அந்த காணிகளை கட்டப்பட்ட கட்டிடங்கள், கட்டுமானங்களுக்குரிய இடத்தை தவிர்த்து ஏனைய இடங்களை, எங்களுடைய எங்களுடைய ஏனைய இடங்களை நாலு கட்டங்களில் விடுவிச்சு தர்றதுக்கான கலந்துரையாடல் நடைபெற்றிருக்கு. தங்களால் முடிஞ்ச வரை தாங்கள் விரைவாக நாலு கட்டங்களாக விடுவித்து தரதாக சொல்கிறார்கள். எங்களுடைய எதிர்பார்ப்பை நாங்கள் அவைகிட்ட சொல்லியிருக்கிறோம். எங்களுடைய எதிர்பார்ப்பு, காணி உரிமையாளர்கள் இன்ற சகலருமே இன்று வரை வாடகை வீட்டில் இருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு எங்களோட காணி வேணுமென்ற நிலைப்பாட்டை சொல்லியிருக்கிறோம். கட்டிடம் கட்டப்பட்ட இடத்துக்குரிய சிறிய நிலப்பரப்பை சிறிய நிலப்பரப்பை விடுவதற்குரிய ஆலோசனைகள் அங்கே நடைபெற்றது. நாலு கட்டங்களில் மிக விரைவாக விடுபடும் வரை அதுக்காக காத்திருக்கிறோம்.
கச்சேரியில் வந்து கச்சேரியில் வந்து டிஎஸ் ஜிஎஸ் அரசாங்க அரசாங்க உத்தியோகத்தர்கள் கூடாக எங்களுக்கு ஒரு கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. அதில் வந்து அவர்களுடைய தீர்மானத்தை எப்படி இதற்குரிய தீர்வை எப்படி எட்டலாம் என்ற ஒரு ஆலோசனை ஆலோசனையை எங்களுக்கு வைத்து எங்களுடைய ஆலோசனையும் கேட்டுக்கொண்டதுக்கு நாங்கள் நாலு கட்டமாக விடுவிப்பதாக சொல்லியிருந்தார்கள். எவ்வளவு சாத்தியமாகும் என்ற நம்பிக்கை வந்து அவர்களுக்கும் இல்லை, எங்களுக்கும் இல்லை. அவர்கள் இப்படி ஒரு ப்ரொபோசலை கொடுப்போம் என்ற ஒரு முறைப்பாட்டை தான் அவை வச்சிருக்கிறோம், முன்மொழிவை தான் அவை வச்சிருக்கிறோம். தொடர்ந்து தொடர்ச்சியான போராட்டங்களின் மூலம் தான் இந்த இந்த முடிவு எட்டப்பட்ட எங்களுக்கு நம்பிக்கை. இந்த போராட்டம் வந்து தொடர்ச்சியாக தொடரும். வீண் வதந்திகளை இதில் அரசாங்கத்தினூடாக எங்களுக்குரிய அவர்களுக்குரிய எல்லைகளுக்கூடாக என்ன தீர்மானங்களை நிறைவேற்றலாம் என்றதை வந்து அவர்கள் வழங்கப்படுத்தியிருக்கார்கள். பாதிக்கப்பட்ட மக்களாகிய நாம் என்னென்ன முறையில் இந்த காணியை மீள பெறலாம் என்ற கோட்பாடோடு நாங்கள் இது இன்று வரை இருக்கிறோம். அவர்கள் ஒரு ஒரு பக்கத்தால் இந்த காணி விடுவிப்பு சம்பந்தமாக அவர்கள் முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிக்கு நாங்கள் பாதகம் விளைவிக்க போகிறது இல்லை. அதே நேரத்தில் வந்து எங்கள்கிட்ட போராட்டத்தையும் வந்து நாங்கள் கைவிட போவதாக இல்லை. நாங்கள் வந்து இந்த காணியை மீட்கிற வந்து ஐம்பது பரப்பு இருக்கிற உரிமையாளரும் இருக்கணும், அதே நேரத்தில் அரைப்பரப்பு இருக்கிற உரிமையாளரும் இருக்கணும். சகல காணியை மீட்டெடுக்கிறதா எங்கள்கிட்ட குறிக்கோள். முடிவுகள் வந்து எட்டப்படுமா இருந்தால் எங்களுக்கும் சந்தோஷம்தான். முடிவுகள் எட்டுப்படும் மட்டும் நாங்கள் போராட்டத்தை தொடர்வோம். மற்ற ஒரு சில அரசியல்வாதிகள் தென்பகுதியில் சென்று மூட ஊடகங்களுக்கு வந்து தவறான த ப பரப்புதலை செய்து கொண்டு வரினோம். மூன்றாம் தேதி வந்து விஆரை இடி இடிக்கிறதுக்கு ஒரு சூழ்ச்சி நடக்குதுன்ற மாதிரி அது வந்து முற்று முழுதாக போய் நாங்கள் முப்பத்தி ஆறு மாதமாக நாங்கள் எந்த ஒரு சிக்கலுக்கும் நாங்கள் அதில் போகவில்லை. மாறாக எங்களுக்கு தான் சட்டவிரோ சட்டவிரோத போராட்டத்தில் பங்கு பெற்றினா பற்றினதாக கூறி எங்களை நீதிமன்றத்துக்கு வர வச்சிருக்காங்க ஒழிய நாங்கள் வந்து எந்த விதிமுறையை மீறி அதில் போராடவில்லை. இதில் வந்து எந்த ஒரு குழப்பமும் வரப்போகிறது இல்லை. ஆனால் மூன்றாம் தேதி வந்து ஒரு சாத்வீக போராட்டத்தை மக்கள் இது ஒரு பலமையான சாத்வீக போராட்டத்தை வந்து நாங்கள் தொடர்றதுக்கு இருக்கிறோம்.
பழமையான சாத்விகம்.
பௌர்ணமி நாட்களை தவிர்த்து மேலதிகமாக ஏதாவது அவங்க அவர்கள் வந்து இப்போ சிலை வைக்கிற மாதிரி ஏதாவது தகவல் வந்தால் விசேட போராட்டங்களும் நாங்கள் தொடர்றதுக்கு இருக்கிறோம்.